யூனிக்
மற்ற நாயோட கம்பேர் பண்ணும்போது இதோட காது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்ட். நெத்தியில ஒரு நாம மார்க்கிங் இருக்கும். இது அந்த ராஜாராணி படத்துல வருது இல்லைங்களா, அந்த டாக் இது breed.
ஓகே.
H dog, Vodafone dog, Hutch dog எல்லாமே சொல்லுவாங்க. இது பேர் பக்கு ப்ரோ. இதுல போய் மூஞ்சி அடிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ரொம்ப பொம்மை மாதிரி கேரக்டர். இவங்க இந்த பிரீட் பேர் beagle ப்ரோ.
ம்.
இது வந்து ரெண்டு கலர் இருக்கு, lemon colour, tri colour, Black, brown, white.
okay.
மூணு கலர் இருந்தா ட்ரை கலர், ப்ரௌனு ஒயிட் இருந்தா டபுள் கலர், பை கலர்னு சொல்லுவாங்க. அது யூனிக்
ஓகே. மற்ற நாயோட கம்பேர் பண்ணும்போது இதோட காது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
டிஃப்ரெண்டா இருக்கும். டெய்ல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமா இருக்கும், டெய்ல் டிப் ஒயிட்டா இருக்கும், நாலு கால் ஒயிட்டா இருக்கும், நெத்தியில ஒரு நாம மார்க்கிங் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இது அந்த ராஜாராணி படத்துல வருது இல்லைங்களா, அந்த டாக் இது, அந்த பிரீடு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ்.
ஓகே.
அந்த ஜாக் ரசல் டெரியர் மாதிரியே ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், அடங்க மாட்டாங்க.
ஓகே.
சும்மா இது அது செப்பலெல்லாம் கடிக்கிறது, வீட்டுக்குள்ள சுத்துறது, ஆமா எல்லா வேலையும் பண்ணிடும்.
பேசி ரொம்பவே பண்ணுது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா நம்மள ஆமா ஃபுல் எங்கேஜ் தான் வச்சுக்கும்.
ஸோ வாயில எதுவும் வச்சுக்கிடாம பார்த்துக்கணும்.
Good boy, good boy, full friendly தான் ப்ரோ.
இதுவும் ஃப்ரெண்ட்லி டைப் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது.
வாடா தங்கம், வாடா தங்கம்.
மோஸ்ட்லி இப்போ வாங்க வரவங்க ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குற ஒரு இது ஃப்ரெண்ட்லி டைப் ஒன்று.
ப்ரோ வீட்டுக்குள்ள வளர்த்துற மாதிரி டாக்ஸா இருந்துச்சுன்னா சிஜ்ஜு, beagle, பக்கு, பொமேரியன் இப்போ யாரும் அவ்வளோக்கா லைக் பண்றது கிடையாது.
ம். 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 ஓகே.
இந்த மூணு பிரீட்ஸ் கம்பல்சரி எடுத்துருவாங்க.
மோஸ்ட்லி.
அது போக இந்த டேஷ் ஹவுன்ஸ், இந்த குட்டியா நீளமா இருக்கும் பார்த்தீங்களா டேஷ் ஹவுன்ஸ், அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் ஈஸியா உங்களுக்கு வீட்டில் அடாப்ட் பண்ணிக்கலாம்.
ம். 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 அவங்களாலே மெயின்டைன் பண்ண முடியும், ஈஸியாக இருக்கும்.
மெயின்டெனன்ஸ் கம்மி தான், ஹேர் ஃபால்ஸும் இருக்காது.
இப்போ சில நேரம் அவங்க எங்கேயோ ஊருக்கு போகிறாங்க, அந்த மாதிரி டைம்லன்னா வீட்டில் தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு
தனியா விட்டுட்டு போறதுக்கு பெட்ஸ் கண்டிப்பா எந்த பீகிள்னு கிடையாது ப்ரோ, எந்த பெட்ஸ்னாலையுமே.
ஓகே.
ஏன்னா ஃபுட் கரெக்டாக கொடுக்கணும், அதுக்கு எது வேணா நடக்கலாம்.
ம். ம். ஓகே.
அதனால ஒரு கண்டிப்பா தனியா விட்டுட்டு போறது ஒரு 5 to 6 ஹவர்ஸ்னா ஓகே.
ஓகே.
24 ஹவர்ஸ்ங்கிறது அட்வைசபிள் கிடையாது.
ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறது அந்த மாதிரினா கூட ஓகே.
ஓகே, அதையும் சும்மா விட்டுக்கலாம், கத்து கத்துன்னு கத்துவாங்க, அவ்வளவுதான், மற்றபடி எதுவும் கிடையாது.
ம். ஓகே.
ஒரு 24 ஹவர்ஸ்ங்கிறப்போ தனியா மேனேஜ் பண்ண முடியாது ஒரு பெட்னால.
கண்டிப்பாக.
டேய் தங்கம், எல்லாத்துக்கும் தெரியும் ஃபேமஸான breed Hutch dog, Vodafone dog, Hutch dog எல்லாமே சொல்லுவாங்க. இது பேர் பக்கு ப்ரோ. இது நம்ம பஞ்சாப்ல இருந்து தான் எடுத்தோம். அந்த மேல அந்த மூஞ்சி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நிறைய பக்கு பார்த்திருப்பீங்க, ரிங்கிள்ஸ் எல்லாம் இல்லாம.
ஓகே.
இது மூஞ்சில இருந்து உடம்பு ஃபுல்லா இங்க பாருங்க, எல்லாமே ரிங்கிள்ஸா இருக்கும்.
எஸ்.
டபுள் ஸ்பைரல் டெய்லு டாக்ஸ், நல்ல எல்லாம் நல்லா கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி டாக்ஸ் இதெல்லாமே நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே. ஏன்னா மேல் தானே வச்சிருக்கோம், நம்ம இதுல இருந்து யூஸ் பண்ணி தான் ஸ்டட் யூஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே.
நல்ல ஃபீமேல் டாக்ஸை மேட் பண்ணுவோம். அப்போ குட்டியும் நல்லா வரணுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பிராண்ட் ஒரு ப்ரீமியம் டாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். குட் பாய். சைக்கு சைக்கு சைக்கு.
இதுக்கு மெயின்டெனன்ஸ் எப்படின்னா
இது நார்மல் தான் ப்ரோ, வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்துற டாக்.
இதோட கேரக்டரிஸ்டிக் மற்ற இதெல்லாம் very soft, ஃப்ரெண்ட்லி மேனர்.
ரொம்ப சாஃப்ட், ஒரு பொம்மை மாதிரி. ஆமா, செவுத்துல போய் மூஞ்சி அடிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
Okay.
ரொம்ப பொம்மை மாதிரி கேரக்டர், ரொம்ப சாஃப்ட் தான்.
பட் செக்யூரிட்டி பர்பஸுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது.
செக்யூரிட்டிக்கு உழைக்கும் ப்ரோ.
ஓகே.
ஆனா இது அந்த அளவுக்கு உங்களுக்கு கார்டிங் கிடைக்காது.
ஓகே.
பாக்குறதுக்கு கியூட்டா இருக்கும், உழைக்கும்.
ம்.
ஆனா செக்யூரிட்டிக்கு இது செட் ஆகாது. இது சும்மா ஒரு பொம்மை மாதிரி வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஓகே.